Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வல்லநாட்டு கருப்பர்சாமி துணையோடு ருத்ரா காலை. அந்த காலையினை கட்டாயம் புடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயலில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயல் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி ஐயனாரனுடைய புலிக்குத்தி அம்மனுடைய பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயம் அறிமுக களத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வல்லநாட்டு கருப்பசாமி துணையோடு ருத்ரா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றத. அந்த காலையினை எப்படியும் புரித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த ரேவதி அம்மாள் சண்டியர் காலை சார்பாக பாலாஜி அவர்கள் இந்த மாட்டிற்கு 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அரண்மனை சிறுவயலை சேர்ந்த யாருப்பா அது? அரண்மனை சிறுவயலை சேர்ந்த அஞ்சா நெஞ்சன் ஐயா OPS அவர்கள் சார்பாக KR Asokan ஐயா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 அல்ல 101 ரூபாய் சவுந்தரராசன் வழங்கி சிறப்பிக்கிறார். சவுந்தரபாண்டி அரண்மனை சிறுவயல் சவுந்தரபாண்டி அவர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 101 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வல்லநாட்டு கருப்பசாமி துணையோடு ருத்ரா காலை தன் அறிமுக களத்திலே ருத்ரா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மேலூர் நகரை சேர்ந்த காஞ்சிவனம் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அரிகுறிச்சி சாமியார் ராமன் காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவிட்டையினார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா அதுலயா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறங்க, பார்த்து மெதுவாக இருங்க. அப்போ அவரை மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க. பார்த்து பார்த்து தம்பி மெதுவா போ. அவர் மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க டக்குன்னு.